முத்தமிழ் பயிற்சி மையம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ இன்றைய வகுப்பு அப்படின்னா அரசியல் அறிவியல். இந்த அரசியல் அறிவியலை நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா அரசியல் நிர்ணய சபையை பற்றி பார்க்க போறோம். அரசியல் நிர்ணய சபையை பற்றி பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ இந்த அரசியல் நிர்ணய சபை இந்த உருவாகிறதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்ப்போம். இது ஆரம்பத்திலிருந்து என்ன அப்படின்னு பார்த்துருவோம். சரியா? இந்தியர்களுக்கு அரசியலமைப்பு எழுதும், சரியா, அரசியலமைப்பு வேண்டும் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா எம் என் ராய். இந்தியர்களுக்கு அரசியலமைப்பு வேண்டும் அப்படின்னு சொன்னவர் யாரு? எம் என் ராய். இவர் எந்த கட்சியை சார்ந்தவர் அப்படின்னு கேட்பாங்க. சரியா? இவர் எந்த கட்சியை சார்ந்தவர் அப்படின்னு கேட்பாங்க. இவர் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர். எந்த கட்சியை சார்ந்தவர்? கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர். ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம என்ன தப்பு எழுதுவோம் அப்படின்னா ஐஎன்சியை சார்ந்தவர் அப்படின்னு எழுதிடுவோம். ஸோ என்னது ஐஎன்சி? என்னது? கிடையாது. அவர் எந்த கட்சியை சார்ந்தவர்? கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர். சரிங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்துல ஐஎன்சி இதற்கான வடிவத்தை ஏற்படுகிறது. அரசியல் நிர்ணய சபை ஒன்று என்னது உருவாக்கப்படும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ரக்சரை ஃபார்ம் பண்றாங்க. சரியா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல ஐஎன்சி தேர்தல் அறிக்கையில சொல்றாங்க. தேர்தல் அறிக்கையில என்ன சொல்றாங்க? சொல்றாங்க நாங்க இது மாதிரி கொண்டு வருவோம் அப்படின்னு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல ஐஎன்சி பாசிப்பூர் காங்கிரஸ் மாநாட்டில் தீர்மானமா கொண்டு வராங்க. அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்படும் அப்படின்னு தீர்மானத்தை என்ன பண்றாங்க? கொண்டு வராங்க. சார் இது எல்லாமே நான் படிக்கணும் அப்படின்னா தயவுசெய்து படிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மூணும் படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கண்டினியூட்டிக்காக நான் கொடுத்துருக்கேன். சரியா? உங்களால் முடிஞ்சா படிச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா இது படிக்கணும், அடுத்து வரக்கூடியது எல்லாமே படிக்கணும். சரிங்களா? அடுத்து என்ன அப்படின்னு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு, சரியா, நேரு என்ன சொல்றாரு அப்படின்னா, சரியா, அரசியல் நிர்ணய சபை உறுப்பினர்கள் வயது வந்தோர் வாக்குரிமை அடிப்படையில் தான் தேர்வு செய்யணும். நீங்க பாட்டுக்கு என்ன பண்ணக்கூடாது, வெறுமனே தேர்ந்தெடுத்துக்க கூடாது. எப்படி தேர்வு செய்யணும்? வயது வந்தோர் வாக்குரிமை. ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கொஸ்டினை கேட்பாங்க. சரியா? யார் முதன் முதலில் அரசியல் நிர்ணய சபை உறுப்பினர்கள் வயது வந்தோர் வாக்குரிமை அடிப்படையில் தேர்வு செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு கேட்பாங்க. யார் அவரு? நேரு அவர்கள். சரிங்களா? சரி. அதனை தொடர்ந்து அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அப்படி அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது காலங்களில் ஐஎன்சியோட தலைவராக யார் இருக்கார் அப்படின்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது காலங்களில் யார் இருக்காரு? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான் அது காங்கிரஸ் கட்சியோட தலைவர். இதுவும் நமக்கு TNPSC யில் கேட்டிருக்காங்க. சரியா? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் எப்போது காங்கிரஸ் கட்சியில் இருந்தாரு அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? அப்புறம் சில ம மன முரண்பாடு காரணமாக என்ன செய்யறாரு அப்படின்னா காங்கிரஸ் இருந்து வெளியேறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை உருவாக்குகிறார். யார் அப்படின்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். சரியா? ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை உருவாக்குகிறார். இப்ப என்ன கேட்பாங்க அப்படின்னா நேதாஜி உருவாக்கிய கட்சியின் பெயர் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஃபார்வர்ட் பிளாக். சரியா? எந்த வருஷம் உருவாக்குனாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. சரிங்களா? இதே காலகட்டத்தில் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தி ஐந்து வரைக்கும் இரண்டாம் உலக போர் நடக்குது.
சரியா? இரண்டாம் உலக போர் என்னது நடக்குது. இந்த இரண்டாம் உலக போர்ல ஆங்கிலேயர்கள் போரிடுறாங்க. அப்போ இந்திய போர் வீரர்கள் எங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு லின்லித்கோ ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. அதுதான் ஆகஸ்ட் அறிக்கை அப்படின்னு சொல்றோம். லின்லித்கோ சொல்றாரு ஆகஸ்ட் அறிக்கை. சோ லின்லித்கோ சொல்றாரு என்ன அறிக்கை? ஆகஸ்ட் அறிக்கை. எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. ரெண்டாம் உலக போர்ல யார் எங்களுக்கு ஆங்கிலேயர்களுக்கு உதவி செய்யுங்க? இந்திய போர் வீரர்கள். சரியா? அப்படி உதவி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்க என்ன கொடுப்போம்? டொமினியன் அந்தஸ்து கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? சோ அதனை தொடர்ந்து கிரிப்ஸ் தூதுக்குழுவும் அதுதான் சொல்லுது. கிரிப்ஸ் தூதுக்குழு என்னது? அதுதான் சொல்றது. இரண்டாம் உலக போர்ல என்னது எங்களுக்கு துணை நில்லுங்க, சரியா, உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்றது. இப்போ இந்த கிரிப்ஸ் தூதுக்குழுவோட அறிக்கை காந்தி என்னென்ன வர்ணிக்கிறாரு அப்படின்னு அப்படின்னா, காந்தி நீங்க இந்திய நாட்டை விட்டு வெளியேறக்கூடிய நேரம் வந்துருச்சு, சரியா, நீங்க சொல்றதெல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்றதுக்காக அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கிரிப்ஸ் தூதுக்குழு அறிக்கை வங்கியின் பின் தேதியிட்ட காசோலை, திவாலாகி கொண்டிருக்கும் வங்கியின் பின் தேதியிட்ட காசோலை அப்படின்னு சொல்றாரு. சரியா? பேங்கே இல்லாம இருக்க போது செக் கொடுத்து என்ன பலன்? சரியா? அது போல திவாலாகி கொண்டிருக்கும் வங்கியின் பின் தேதியிட்ட காசோலை அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? சோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த கொஸ்டினை ரிப்பீட்டடா கேட்டுட்டே இருப்பாங்க. காந்தி எந்த அறிக்கையை இவ்வாறு வர்ணித்தார் அப்படின்னு கேட்பாங்க. எந்த அறிக்கை? கிரிப்ஸ் தூதுக்குழு அறிக்கை. எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல. சரிங்களா? சோ வாங்க நாம் அடுத்து இதனை தொடர்ந்து பார்ப்போம். அடுத்து கேபினெட் தூதுக்குழு. இந்த தூதுக்குழு எதுக்காக வர்றாங்க அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தி ஐந்து வரைக்கும் என்னது இரண்டாம் உலக போர் நடக்குது. சரியா? ஸோ அந்த இரண்டாம் உலக போர் முடிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல அப்படின்னா, சரியா, இங்கிலாந்துல தொழிற்கட்சி ஆட்சியை பிடிக்கிறது. இங்கிலாந்துல தொழிற்கட்சி என்னது ஆட்சியை பிடிக்கிறது. சரியா? சோ தொழிற்கட்சியை சார்ந்த கிளைமன் அட்லி, அட்லி என்பவர் தான் பிரதமர் ஆகிறார். கிளைமன் அட்லி என்பவர் தான் என்னது பிரதமர் ஆகிறாரு. இவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, மற்ற நாடுகளுக்கெல்லாம் சுதந்திரம் கொடுக்கறது விருப்பம் கொள்கிறார். அந்த வகையில இந்தியாவுக்கும் சுதந்திரம் கொடுத்துருவோம் அப்படின்றதுக்காக ஒரு தூதுக்குழு அம்புறாரு. அந்த தூதுக்குழு தான் என்ன அப்படின்னா கேபினெட் தூதுக்குழு. அந்த தூதுக்குழு தான் என்னது? கேபினெட் தூதுக்குழு. ஸோ இது நம்ம கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அது என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு மார்ச் இருபத்தி நாலில் அமைக்கப்படுகிறது. இந்த குழு அமைக்கப்பட்டு இதுல மூன்று உறுப்பினர்கள் இடம்பெறுகிறார்கள். மூன்று உறுப்பினர்கள் என்னது இடம்பெறுகிறார்கள். இதையும் கொஸ்டினை கேட்பாங்க. கேபினெட் தூதுக்குழுல உறுப்பினருடைய எண்ணிக்கை எத்தனை? மூணு. இதுக்கு தலைவர் யார் அப்படின்னா பெத்திக் கிளாரன்ஸ். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா பிஎஸ்சிஏ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரியா? P S A Pethick Lawrence, Stafford Cripps, A V Alexander. சரிங்களா? அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். Pethick Lawrence, Stafford Cripps, A V Alexander. சரிங்களா? இந்த குழு தனது அறிக்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு மே பதினாறு அன்று வழங்குகிறது. சரியா? இதுவும் நமக்கு TNPSC கொஸ்டின் தான். இது TNPSC கொஸ்டின் தான். வேற என்ன சார் இதுல TNPSC கொஸ்டின் அப்படின்னா, சரியா, கேபினெட் தூதுக்குழு உறுப்பினர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? அப்போ ஒரு கட்சி ஆட்சி அமைக்குது அப்படின்னா அதோடைய அமைச்சர்களும் எப்படிதான் இருக்கணும், அதே கட்சியை சார்ந்தவர்களாக தான் இருக்கணும் அப்படின்ற கொஞ்சம் முன் யோசனை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த ஒரு மார்க் வாங்கிடலாம். சரிங்களா? ஸோ அடுத்து அவங்க என்ன பரிந்துரைகள் கொடுத்தாங்க அப்படின்னு அப்படின்னா, சரியா, இந்தியாவில் இடைக்கால அமைச்சரவை ஏற்படுத்தப்படும். இடைக்கால அமைச்சரவை என்னது ஏற்படுத்தப்படும். அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்படும். அரசியல் நிர்ணய சபை என்னது உருவாக்கப்படும். இந்தியாவுக்கு சுதந்திரம் வழங்கப்படும். இந்தியாவுக்கு என்னது சுதந்திரம் வழங்கப்படும். சரிங்களா? ஸோ அந்த அரசியல் நிர்ணய சபை ஏற்படுத்தி இந்தியாவுக்கான சட்டங்களை யாரே எழுதிக்கணும், இந்தியர்களே எழுதிக்கணும் அப்படின்னு இவங்க என்ன பண்றாங்க, பரிந்துரைக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அதற்கான வழிவகைகள் தான் பின்னாடி என்னது தொடர்கிறது. சரிங்களா? இதனை தொடர்ந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. சரியா? என்னது இதுல என்ன கேட்பாங்க, கேபினெட் தூதுக்குழு எப்போது அமைக்கப்பட்டது, அதுல யார் உறுப்பினர்கள், எந்த கட்சியை சார்ந்தவர்கள், தொழிற்கட்சியை சார்ந்தவர்கள். சரிங்களா? எப்போ அறிக்கை தாக்கல் பண்ணாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு மே பதினாறு. சரிங்களா? எத்தனை பேர் உறுப்பினர்கள், மூன்று பேர். அதோட தலைவர் யாரு, பெத்தி கிளாரஸ். சரிங்களா? ஸோ இதெல்லாம் உங்களுக்கு கொஸ்டினா இருக்கலாம். சரிங்களா? ஸோ வாங்க அடுத்து போவோம். கேபினெட் தூதுக்குழு சொன்னாங்க இல்லையா, அதன் அடிப்படையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியா, இடைக்கால அமைச்சரவை ஏற்படுத்தப்படுகிறது. இடைக்கால அமைச்சரவை ஏற்படுத்தப்படுகிறது எப்போ அப்படின்னாக்கல நேரு நேரு தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு செப்டம்பர் ரெண்டு. இதெல்லாம் நீங்க பள்ளி பருவத்திலிருந்து கொளுத்தி போட்டு படிச்சிருப்பீங்க இல்லையா, நிறைய திரும்ப திரும்ப என்னது படிச்சிருப்பீங்க. சரிங்களா? ஸோ அமைக்கப்படுகிறது. ஸோ இதனை தொடர்ந்து அப்படின்னா தேர்தல், அரசியல் நிர்ணய சபைக்கான தேர்தல் நடக்குது. சரி, அரசியல் நிர்ணய சபைக்கான தேர்தல் நடக்குது. இந்த தேர்தல் எப்படி நடக்குது அப்படின்னா பல்வேறு வகைகளில் நடக்குது. எப்படி அப்படின்னா பகுதி நியமனம், பகுதி நேரடி தேர்தல். சரிங்களா? ஸோ இது போல நிறைய பயன்படுத்துறாங்க. இதில் நம்ம கேட்குற கொஸ்டின் அப்படின்னா எத்தனை நபர்களுக்கு எத்தனை உறுப்பினர் அப்படின்னா பத்து லட்சம் மக்களுக்கு ஒருவர் என்ற அடிப்படையில், பத்து லட்சம் மக்களுக்கு ஒருவர் என்ற அடிப்படையில் இருந்தது அரசியல் நிர்ணய சபை உறுப்பினர்கள் தேர்வு செய்யறாங்க. சரிங்களா? அப்படி தேர்வு செய்யும் போது எத்தனை உறுப்பினர்களாக தேர்வு செஞ்சாங்க அப்படின்னா முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்களை தேர்வு செஞ்சாங்க. முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்களை தேர்வு செஞ்சாங்க. அதுல பதினைந்து பேர் பெண்கள். இந்த முன்னூத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து பதினஞ்சு பேர் யாரு, பெண்கள். ஸோ ரொம்ப முக்கியமானது, அரசியல் நிர்ணய சபை உறுப்பினர்கள்ல எத்தனை பேர் பெண்கள் அப்படின்னு கேட்பாங்க. எத்தனை பேர், பதினைந்து பேர் பெண்கள். சரிங்களா? ஸோ இந்த முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் எப்படி தேர்வு செஞ்சாங்க அப்படின்னா நேரடியாக இருநூத்தி தொண்ணூத்தி தொண்ணூத்தாறு பேர், நேரடியாக என்னது இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பேர், சுதேச அரசுகள் மூலமாக தொண்ணூத்தி மூணு பேர், சுதேச அரசுகள் மூலமாக என்னது தொண்ணூத்தி மூணு பேர். சரியா? அப்படி நேரடியாக தேர்வு செஞ்சதுல சரியா பதினோரு மாகாணங்கள்ல இருந்து இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு நபர்கள், பதினோரு மாகாணங்களிலிருந்து எத்தனை பேரு, இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு நபர்கள். அடுத்து தலைமை ஆணையர் கீழே மூன்று பேர், தலைமை ஆணையர் கீழே என்னது மூன்று பேர். சரியா? ஸோ என்ன அப்படின்னா டெல்லி, அஜ்மீர், கூர்க். டெல்லி, அஜ்மீர், கூர்க். சரிங்களா? அடுத்து பலுசிஸ்தான்ல இருந்து ஒருத்தர். சரியா? பலுசிஸ்தான்ல இருந்து என்னது ஒருத்தர். சரியா? இதெல்லாம் சேர்த்துதான் மொத்தம் இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு. இந்த இருநூத்தி தொண்ணூத்தி ஆறுல சரியா ஐஎன்சியில எத்தனை ஜெயிச்சாங்க அப்படின்னா இருநூத்தி எட்டு இடங்களை ஜெயிச்சாங்க. மொத்தம் இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு இடங்கள் இல்லையா? அதுல இந்திய தேசிய காங்கிரஸ் இருநூத்தி எட்டு இடங்கள்ல வெற்றி பெறுறாங்க. சரியா? அடுத்து முஸ்லீம் லீக் எழுபத்தி மூன்று இடங்கள்ல வெற்றி பெறாங்க. எத்தனை இடங்கள்ல? எழுபத்தி மூன்று இடங்கள்ல. மற்ற கட்சியினர்ஸ் அப்படின்னு அப்படின்னா பதினைந்து இடங்கள்ல என்னது வெற்றி பெறாங்க. மொத்தம் என்னது இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு. சரிங்களா? ஸோ நீங்க முதல்ல ஞாபகம் வச்சுக்கிறது எத்தனை பேருக்கு ஒருத்தர்? பத்து லட்சம் பேருக்கு. சரியா? மொத்தம் எத்தனை பேரு? முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேர். எத்தனை பேர் பெண்கள்? பதினைந்து பேர் பெண்கள். சரியா? பதினோரு மாகாணங்கள் எத்தனை பேர்? இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர். சரிங்களா? ஸோ இதெல்லாம் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஸோ வாங்க அடுத்து போவோம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஆறு அன்று அரசியல் நிர்ணய சபை தொடங்கப்படுகிறது. அரசியல் நிர்ணய சபை என்னது தொடங்கப்படுகிறது. சரியா? அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பது அன்று அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் தொடங்குகிறது. அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் தொடங்குகிறது. அந்த முதல் கூட்டத்தில் அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசியல் நிர்ணய சபையோட தலைவரா, சரியா, தற்காலிக தலைவரா, தற்காலிக தற்காலிக தலைவரா சச்சிதானந்தம் சச்சிதானந்த சச்சிதானந்த சின்ஹா சின்ஹாவை என்ன பண்றோம்? தேர்வு செய்யறோம். சச்சிதானந்த சின்ஹாவை என்ன பண்றோம்? என்னது தேர்வு செய்யறோம். இந்த சச்சிதானந்த சின்ஹாவை யார் பரிந்துரைக்கிறா அப்படின்னா ஜேபி கிருபாலனி. ஜேபி கிருபாலனி அவங்க தான் பரிந்துரைக்கிறாங்க. சரிங்களா? ஜேபி கிருபாலனி என்னது சச்சிதானந்த சின்ஹாவை பரிந்துரைக்கிறாங்க. இந்த தற்காலிக தலைவர் முறை அப்படின்ற கான்செப்ட் எங்கிருந்து பெறப்பட்டு அப்படின்னா பிரெஞ்சு. இந்த தற்காலிக தலைவர் முறை பெறப்பட்ட நாடு என்னது? பிரெஞ்சு. சரியா? இந்த கொஸ்டினை கேட்கலாம். தற்காலிக தலைவர் முறை பெறப்பட்ட நாடு என்னது? பிரெஞ்சு. சரிங்களா? ஸோ இந்த கூட்டம் நடந்து முடிகிறது. அடுத்த நாளே சச்சிதானந்த சின்ஹா என்ன பண்றாரு? இறந்துடுறாரு. சரியா? சச்சிதானந்த என்னது சின்ஹா என்னது இறந்துடுறாரு. அதனைத் தொடர்ந்து அரசியல் நிர்ணய சபையின் நிரந்தர தலைவராக ராஜேந்திர பிரசாத் தேர்வு செய்யப்படுறார். ராஜேந்திர பிரசாத் ராஜேந்திர பிரசாத் என்னது தேர்வு செய்யப்படுறாரு. அதனைத் தொடர்ந்து சரியா துணைத் தலைவர்கள் சரியா எச் சி முகர்ஜி, சரியா எச் சி முகர்ஜி தேர்வு செய்யப்படுறாரு. அதோட இன்னொரு துணைத் தலைவர் V T Krishnamachari, V T Krishnamachari Krishnamachari என்னது துணைத் தலைவராக தேர்வு செய்யப்படுறாங்க. ரெண்டு பேரு. சரியா? தலைவர் யாரு? ராஜேந்திர பிரசாத். துணைத் தலைவர் யாரு? எச் சி முகர்ஜி. சரியா? இன்னொரு துணைத் தலைவர் யாரு? V T Krishnamachari. சரிங்களா? அடுத்து செயலாளர் யாரு அப்படின்னா எச் we are Iyengar. சரியா? எச் we are என்னது ஐயங்கார். ஸோ இவர் என்னது தேர்வு செய்யப்படுறாரு. எச் we are Iyengar என்னது தேர்வு செய்யப்படுறாரு. இதோட சட்ட ஆலோசகரா பி என் ராவ் செயல்படுகிறார். சட்ட ஆலோசகர் யாரு? பி என் ராவ். சரியா?
சட்ட ஆலோசகர் யாரு? பி என் ராவ். சரிங்களா? அடுத்து அடுத்து இவங்களுடைய சின்னம், அரசியல் நிர்ணய சபையுடைய சின்னம் அப்படின்னா யானை. யானை சின்னம் தான். அரசியல் நிர்ணய சபைக்கு என்ன சின்னம்? யானை சின்னம் வழங்கப்படுகிறது. சரியா? சோ இதுதான். நிரந்தர தலைவர் யாரு? ராஜேந்திர பிரசாத். துணைத் தலைவர்கள் ரெண்டு பேரு, ஒருத்தர் செயலாளர், இன்னொன்று என்னது? சட்ட ஆலோசகர். அவங்களுடைய சின்னம் என்னது? யானை சின்னம். சரிங்களா? இந்த முதல் கூட்டம் நடக்குது இல்லையா? இந்த முதல் கூட்டத்துல சரிங்களா மொத்தம் அரசியல் நிர்ணய சபையில முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் இருந்தாங்க. சரிங்களா? முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் என்னது இருக்கிறாங்க. ஆனா முஸ்லீம் லீக்கை சார்ந்த தொண்ணூறு பேர் நாங்க இதுல கலந்துக்க மாட்டோம்னு வெளியே போயிடுறாங்க. அப்படி தொண்ணூறு போயிட்டு போயிட்டா மீதி என்னது இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் இருக்காங்க. சரியா? அப்படி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர்ல இருந்து இந்த முதல் கூட்டத்துல எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா இருநூத்தி பதினோரு பேர் மட்டுமே கலந்துக்கிட்டாங்க. இருநூத்தி பதினோரு பேர் மட்டும் என்னது இந்த இதுல என்ன பண்றாங்க? கலந்துக்கிறாங்க. சரிங்களா? சரி, அடுத்து அதனை தொடர்ந்து அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் பதிமூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் பதிமூன்று அன்று நேருவின் குறிக்கோள் தீர்மானம் கொண்டு வரப்படுகிறது. நேருவோட குறிக்கோள் தீர்மானம், குறிக்கோள் தீர்மானம் குறிக்கோள் தீர்மானம் கொண்டு வரப்படுகிறது. இந்த குறிக்கோள் தீர்மானம் தான் பின்னால அரசியலமைப்பின் முகவுரையாக மாறுகிறது. பின்னால அரசியலமைப்பின் என்னவா மாறுது? முகவுரையாக மாறுகிறது. சரிங்களா? சோ ரொம்ப முக்கியமானது. சரியா? குறிக்கோள் தீர்மானத்தை எந்த நாள்ல கொண்டு வந்தாங்க அப்படின்னு கேட்பாங்க, யார் கொண்டு வந்தாங்கன்னு கேட்பாங்க. சரிங்களா? சோ முகவரியா மாறுகிறது பின்னால. சரியா? சரி, அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி இருபத்தி ரெண்டு. சரியா? நேருவின் குறிக்கோள் தீர்மானத்தை அரசியல் நிர்ணய சபை ஏத்துக்குது. நேருவின் குறிக்கோள் தீர்மானத்தை யார் ஏத்துக்கிறா? அரசியல் நிர்ணய சபை என்ன பண்றாங்க? ஏத்துக்கிறாங்க. சரிங்களா? சோ அதனை தொடர்ந்து அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சரியா பிப்ரவரி இருபதுல சரியா அட்லி ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. சரியா? அதனால அதுக்கு பேரு அட்லி அறிக்கை அப்படின்னு பேரு. அட்லி அறிக்கை, அட்லி அறிக்கை என்னது வெளியிடுறாரு. அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியர்களுக்கு முழுமையாக சுதந்திரம் வழங்கப்பட்டு, இந்தியர்களுக்கு முழுமையாக என்னது சுதந்திரம் வழங்கப்பட்டு, சரிங்களா, நாங்க இந்தியாவிலிருந்து எப்ப வெளியேறிடுவோம் முழுமையா அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜூன் முப்பது. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜூன் முப்பது அன்று இந்தியாவை விட்டு நாங்க எங்க போயிடுவோம்? சரியா, முழுமையா இந்தியாவை விட்டு வெளியே போயிடுறோம் அப்படின்ற ஒரு அறிக்கை இருக்கிறாரு. அதனால அதுக்கு என்ன பேரு? அட்லி அறிக்கை. என்ன அறிக்கை? அட்லி அறிக்கை. சரிங்களா? சரி, வாங்க அடுத்து போவோம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி நாலு. சரியா, மவுண்ட் பேட்டன் பிரபு அவர்கள் சரியா மிகுந்த அதிகாரத்தோடு இந்தியாவுக்குள் வராரு. மிகுந்த அதிகாரத்தோடு, ரொம்ப முக்கியம், மிகுந்த அதிகாரத்தோடு என்னது இந்தியாவுக்குள்ள வந்தாரு. ஏன் மிகுந்த அதிகாரம் அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான் என்ற இரு நாடுகளுக்கு சுதந்திரம் வழங்கும் பொறுப்பு அவருக்கு வழங்கப்படுகிறது. சரியா? ஒரு நாட்டுக்கே என்னது சுதந்திரம் கொடுக்குறதுன்னா சாதாரண விஷயமா? ஸோ இதனால வராரு. இந்த கொஸ்டின் நமக்கு TNPSC ல கேட்டிருந்தாங்க. சரியா? எப்போதும் மிகுந்த அதிகாரத்தோடு இந்தியாவிற்குள் நுழைந்தார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி நாலு. சரிங்களா? அவர் வந்ததுமே ஒரு வேலையை ஆரம்பிக்கிறார். என்ன வேலை அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூன் மூன்று அன்று ஜூன் மூன்று திட்டம் அப்படின்னு ஒண்ணு கொண்டாரு. ஜூன் மூன்று திட்டம் அல்லது மவுண்ட் பேட்டன் திட்டம். இந்த திட்டம் தான் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு வழிவகுத்தது. இந்த திட்டம் தான் என்னது? இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு என்னது வழிவகுத்தது. சரிங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூலை பதினெட்டு. சரியா? இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் இந்தியாவிற்கான சுதந்திர சட்டம், இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் இந்தியாவுக்கான சுதந்திர சட்டம் நிறைவேற்றப்படுகிறது. ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சரியா? இந்தியா எப்போ சுதந்திரம் அடைஞ்சிச்சு அப்படின்னா எல்லாரும் சொல்லிடுவோம் ஆகஸ்ட் பதினஞ்சு. பாகிஸ்தான் எப்போ சுதந்திரம் அடையுது அப்படின்னு கேட்டால் சொல்லிடுவோம். ஆனா இந்தியாவுக்கான சுதந்திர சட்டம் இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் எப்போது அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம். ஸோ அதனால இதை படிச்சுக்கோங்க. ஸோ எப்போ? ஜூலை பதினெட்டு அன்று. சரிங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூலை இருபத்தி ரெண்டு தேசிய கொடி அங்கீகரிக்கப்படுகிறது. இந்தியாவோட தேசிய கொடி என்ன பண்றாங்க? அங்கீகரிக்கிறாங்க. சரியா? இந்த தேசிய கொடியை நெய்தவர் யார் அப்படின்னா பிங்காலி வெங்கையா. ஸோ இதுவும் நமக்கு TNPSC கொஸ்டின் தான். இந்திய தேசிய கொடியை உருவாக்கியவர் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ பிங்காலி வெங்கையா. சரியா? பிங்காலி வெங்கையா இவர் ஆந்திராவை சார்ந்தவர். சரியா? ஆந்திராவை சார்ந்தவர். சரிங்களா? சோ இந்த தேசிய கொடி குழு தலைவராக யார் இருந்தாங்க அப்படின்னா ஜேபி கிருபாலனி. ஜேபி கிருபாலனி யார் இருந்தாங்க? ஜேபி கிருபாலனி. தேசிய கொடிக்குழு தலைவர் யாரு? ஜேபி கிருபாலினி. ஏன்னா இந்தியா சுதந்திரம் அடையும் போது காங்கிரஸ் கட்சியோட தலைவராகவும் இவங்க தான் இருந்தாங்க. இந்தியா சுதந்திரம் அடையும் போது காங்கிரஸ் கட்சியோட தலைவர் யாரு? ஜேபி கிருபாலினி. கொடிக்குழு தலைவராகவும் இருந்தாங்க. சரியா? சுதந்திர இந்தியாவின் முதல் தேசிய கொடி எங்க நெஞ்சாங்க அப்படின்னாங்கன்னா எங்கு நெய்யப்பட்டது அப்படின்னா குடியாத்தம். சரிங்களா? எங்க நெய்யப்பட்டது? குடியாத்தம். சரிங்களா? இது எங்க இருக்கு அப்படின்னா வேலூர் மாவட்டத்தில் இருக்கு. சரியா? குடியாத்தம்ன்றது எங்க இருக்கு? வேலூர் மாவட்டத்தில் இருக்கு. சரிங்களா? சோ குட்டி சிவகாசி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த குடியாத்தத்தை. சரிங்களா? இதை நெய்தவர் யார் அப்படின்னா வெங்கடாச்சலம் என்பவர் தான் நெய்தார். யார் நெய்தாங்க? வெங்கடாச்சலம் என்பதா என்னது நெய்தாரு. இந்த தேசிய கொடி நாம இப்ப வச்சிருக்கோம் இல்லையா, தேசிய கொடி, அது உடனே அதே ஸ்ட்ரக்சருக்கு வரல. அதுக்கு முன்னாடி ஒரு ஆறு ஸ்ட்ரக்சர் மாறி தான் என்னது இந்த உருவத்துக்கு வந்திருக்கு. சரியா? ஸோ இதுதான் நமக்கு ஏற்கனவே கேட்ட கொஸ்டின். தேசிய கொடியை வடிவமைத்தார் யாரு? பிங்காலி வெங்கையா. சரிங்களா? அடுத்து ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினாலு பாகிஸ்தான் சுதந்திரம் பெறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து இந்தியா சுதந்திரம் பெறுகிறது. இந்தியா என்னது சுதந்திரம் பெறுகிறது. சரிங்களா? இதனைத் தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகள் என்னது தொடர்கிறது. சரிங்களா? ஸோ அது என்னன்னு பார்ப்போம் வாங்க.
அடுத்து வரைவு குழு பார்க்க போறோம் வாங்க. சரிங்களா? வரைவு குழு, இந்த வரைவு குழு எப்போது ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது. சார் இது எப்படி சார் நான் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பாகிஸ்தானோட சுதந்திர தினம் என்னைக்கு? பாகிஸ்தானோட சுதந்திர தினம் என்னது? ஆகஸ்ட் பதினாலு. இந்தியாவோட சுதந்திர தினம் ஆகஸ்ட் பதினஞ்சு. இது ரெண்டையும் கூட்டிக்கோங்க, இருபத்தி ஒன்பது. அப்போ ஆகஸ்ட் என்னது? இருபத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இதுல மொத்தம் ஏழு உறுப்பினர்கள் இருக்காங்க, ஒரு தலைவர், ஆறு உறுப்பினர்கள். சரிங்களா? அந்த தலைவர் யார் அப்படின்னா Ambedkar, Gopalsamy Iyengar, Alladi Krishnasamy, K M Munshi, Syed Mohammad Saadulla, Madhavrao, T T Krishnamachari. சரிங்களா? இந்த மாதவராவ் யார் அப்படின்னா பிஎல் மிட்டருக்கு பதிலாக வந்திருப்பார், பிஎல் மிட்டல். சரிங்களா? அடுத்து டிடி கிருஷ்ணமாச்சாரி அப்படின்னா கெய்தான் இறந்துருவாரு, அதனால உள்ள வருவார். சரியா? கெய்தான் இருப்பாரு, அதுக்கு நல்லது உள்ள வருவாரு. சரிங்களா? ஸோ இவங்களை ஈஸியாக நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியுமா அப்படின்னா முடியும். அதுக்கு ஏஜிஏஎம் எஸ்எம்கே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏஜிஏஎம் எஸ்எம்கே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. Ambedkar, Gopalsamy Iyengar, Alladi Krishnasamy, K M Munshi, Syed Mohammad Saadulla, Madhavrao, T T Krishnamachari. இங்க இருக்கிறது டிடி கிருஷ்ணமாச்சாரி, முன்னாடி பார்த்தது யாரு? விடி கிருஷ்ணமாச்சாரி. சரிங்களா? சரி, இது இவங்களுடைய வரைவுக்குழுடைய அறிக்கையை சரியா அவங்க எப்போ கொடுக்குறாங்க அப்படின்னா பிப்ரவரி இருபத்தொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, பிப்ரவரி இருபத்தொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல கொடுக்குறாங்க. இவங்க இது மாதிரி எழுதுறதுக்கு நூத்தி நாற்பத்தி ஒரு நாட்கள் எடுத்துக்கிட்டாங்க. எத்தனை நாட்கள் எடுத்துட்டாங்க? நூத்தி நாற்பத்தி ஒரு நாட்கள் என்னது எடுத்துக்கிட்டாங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் எடுத்தெல்லாம் முடிச்சுட்டாங்க. இதனுடைய முதல் வாசிப்பு எப்போ நடக்குது அப்படின்னு அப்படின்னா நவம்பர் நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, நவம்பர் நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. அடுத்து இரண்டாம் வாசிப்பு அக்டோபர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, அக்டோபர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. மூன்றாம் வாசிப்பு நவம்பர் பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. இங்க பாருங்க, நவம்பர் நாலு, நவம்பர் பதினாலு, இடையில மட்டும்தான் என்னது அக்டோபர் பதினேழு. சரியா? அக்டோபர் என்னது பதினேழு. ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? ஸோ உங்களுக்கு முக்கியமானது என்ன அப்படின்னா அம்பேத்கர் என்ன சொல்றோம்? வரைவுக்குழுடைய தலைவர் அப்படின்னு சொல்றோம். சரியா? வரைவுக்குழுடைய என்னது தலைவர், நவீன மனு, சிற்பி. சரியா? இது போல பல பேர்கள் என்னது அம்பேத்கரை சொல்றோம். சரிங்களா? ஸோ வாங்க நம்ம அடுத்து போவோம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. சரியா? இந்தியாவோட அரசியலமைப்பு ஏற்கப்படுகிறது. இந்தியாவோட அரசியலமைப்பு என்னது ஏற்கப்படுகிறது. சரிங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த இந்தியாவோட அரசியலமைப்பு ஏற்கப்பட்ட நாள் தான் என்ன தினமா கொண்டாடுறோம் அப்படின்னா சட்ட தினமா கொண்டாடுறோம். இந்திய அரசியலமைப்பு ஏற்குதான் என்னது எந்த தினமா கொண்டாடுறோம்? சட்ட தினமா என்னது கொண்டாடுறோம். சரிங்களா? இந்த இந்திய அரசியலமைப்பை எத்தனை பேர் கையெழுத்திட்டு ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா இருநூத்தி எண்பத்தி நாலு உறுப்பினர்கள் கையெழுத்திட்டு ஏற்றுக்கொண்டனர். இருநூத்தி எண்பத்தி நாலு உறுப்பினர்கள் என்னது கையெழுத்திட்டு என்ன பண்ணாங்க? ஏத்துக்கிட்டாங்க. சரிங்களா? சரி, அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நாலு அன்று, சரிங்களா, ராஜேந்திர பிரசாத் குடியரசுத் தலைவராக தேர்வு செய்யப்படுகிறார். சரியா? முதல் குடியரசுத் தலைவர் யாரு? ராஜேந்திர பிரசாத். அரசியல் நிர்ணய சபையின் நிரந்தர தலைவர் யாரு? ராஜேந்திர பிரசாத். அவர் தான் தேர்வு செய்யப்படுறார் குடியரசுத் தலைவராக. சரியா? சோ அடுத்து அதே நாள்ல தேசிய கீதமும் தேசிய பாடலும் அங்கீகரிக்கப்படுகிறது. தேசிய கீதம் என்னது? ஜனகணமன. தேசிய பாடல் என்னது? வந்தே மாதரம். இது ரெண்டும் என்ன பண்ணு? ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. சரிங்களா? அடுத்து அரசியல் நிர்ணய சபையின் கடைசி கூட்டம் நடைபெறுகிறது. அரசியல் நிர்ணய சபையின் கடைசி கூட்டம் என்னது? நடைபெறுகிறது. சரிங்களா? சோ இது மூன்று முக்கியமான நிகழ்வுகள் எல்லாமே இதுல தான். சரியா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குடியரசுத் தலைவர் தேர்தல், தேசிய கீதம், தேசிய பாடல், அரசியல் நிர்ணய சபையின் கடைசி கூட்டம். சரிங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஐந்து தேர்தல் ஆணையம் அமைக்கப்படுகிறது. தேர்தல் ஆணையம் அமைக்கப்படுகிறது. இந்த தேர்தல் ஆணையம் அமைக்கிறதுனால தான் ஜனவரி இருபத்தி ஐந்தை நம்ம எந்த தினமா கொண்டாடுறோம்? சரிங்களா? வாக்காளர் தினமா கொண்டாடுறோம். ஜனவரி இருபத்தஞ்சு என்ன தினமா கொண்டாடுறோம்? வாக்காளர் தினமா என்னது கொண்டாடுறோம். சரிங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு சட்டம் நடைமுறைக்கு வருகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்னது? நடைமுறைக்கு வருகிறது. சரியா? சோ அப்படி நடைமுறைக்கு வரும்போது அதுதான் நம்ம என்ன சொன்னோம்? குடியரசு நாள் அப்படின்னு சொல்றோம். சரியா? ஒரு நாடு குடியரசு நாடு அப்படின்னு எப்ப சொல்லுவாங்க? ரிபப்ளிக் கண்ட்ரி அப்படின்னு எப்ப சொல்லுவாங்க? தனக்கான சட்டங்களே அவங்களே எழுதி அதன்படி நடக்கக்கூடிய நாடுகளுக்கு தான் என்னது குடியரசு நாடு அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரிங்களா? ஒரு நாட்டின் சட்டங்களை அவங்களே என்ன பண்ணும்? எழுதியிருக்கணும். சரியா? அப்படி எழுதி அதன்படி நடக்கக்கூடிய நாடுகளுக்கு தான் என்னது குடியரசு நாடு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இல்ல வேறொரு நாட்டு சட்டங்களை அப்படியே என்ன பண்றாங்க? பின்பற்றுறாங்க, எந்தவித மாற்றமும் இல்லாம பின்பற்றுறாங்க அப்படின்னா அது என்னது? குடியரசு நாடு என்னது கிடையாது. சரிங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி எட்டு. சரியா? இந்திய சுதந்திர இந்தியாவின் முதல் உச்ச நீதிமன்றம். சரியா? முதல் உச்ச நீதிமன்றம் என்னது உருவாக்கப்படுகிறது. சோ ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலுல இருந்து உருவாக்கப்பட்டது. சரியா? இந்த உச்ச நீதிமன்றம் என்னது? சரியா? ஜனவரி இருபத்தி எட்டு என்று என்னது உருவாக்கப்படுகிறது. ஸோ இதுல முக்கியமான நிகழ்வு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரிங்களா? இந்திய அரசியலமைப்பை உருவாக்க என்னெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ இந்திய அரசியலமைப்பை உருவாக்க இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினேழு நாட்கள் எடுத்துக்கிட்டாங்க. சரியா? ஸோ இதில் ரெண்டு விதமான ஆன்சர் இருக்கும். பள்ளி புத்தகங்களில் பதினேழு நாட்கள் இருக்கும், அதுக்கு முன்னாடி பதினெட்டு நாட்கள் கொடுத்துருப்பாங்க. ஸோ கவனமாக பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து எடுக்கப்பட்டது. உலகிலேயே நீண்ட எழுதப்பட்ட அரசியலமைப்பு இந்தியாவோடது. உலகிலேயே நீண்ட எழுதப்பட்ட இருந்தது அரசியலமைப்பு. அது இல்லாம பாதி நெகிழும் மற்றும் நெகிழாத்தன்மை கொண்டது. பாதி நெகிழும் மற்றும் என்னது நெகிழாத்தன்மை கொண்டது. சரிங்களா? ஸோ அடுத்து இது அறுபது அறுபத்தி நான்கு லட்சம் செலவு செய்யப்பட்டது. அறுபத்தி நான்கு லட்சம் என்னது செலவு செய்யப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு உருவாக்க எவ்வளவு செலவு செஞ்சாங்க? அறுபத்தி நான்கு லட்சம். சரியா? இந்த அறுபத்து அரசியலமைப்பை உருவாக்க பதினோரு அமர்வுகள் நடைபெற்றன. பதினோரு அமர்வு.
அமர்வுகள் நடைபெற்றன. இது எப்படின்னாக்கல, சுதந்திரத்திற்கு முன்பு சுதந்திரத்துக்கு முன்பு நான்கு முறையும், சுதந்திரத்தின் போது ஒரு முறையும், சுதந்திரத்திற்கு பின்பு சரிங்களா ஆறு முறையும் என்னது நடத்துறாங்க. மொத்தம் என்னது பதினோரு கூட்டங்கள், பதினோரு கூட்டங்கள். இந்த பதினோரு கூட்டங்களில் நடத்தப்பட்ட விவாதங்கள் கோரிக்கைகள் அப்படின்னா பனிரெண்டு தொகுதியா வெளிவந்திருக்கு. எத்தனை தொகுதியா வெளிவந்திருக்கு? பன்னிரெண்டு தொகுதியாக என்னது வெளிவந்திருக்கு. சரிங்களா? இந்த பதினோரு அமர்வுகளும் நடைபெறுவதற்கு எத்தனை நாட்கள் எடுத்துக்கொண்ட அப்படின்னா நூத்தி அறுபத்தி ஆறு நாட்கள். எத்தனை நாட்கள் எடுத்துக்கொண்டனர்? நூத்தி அறுபத்தி ஆறு நாட்கள் எடுத்துக்கொண்டனர். சரியா? அடுத்து இருபத்தி ரெண்டு குழுக்கள் உருவாக்கப்பட்டன. இருபத்தி ரெண்டு குழுக்கள் என்னது உருவாக்கப்பட்டன. அதுல சிறிய குழுக்கள் பெரிய குழுக்கள் என்னது பிரிக்கப்பட்டது. சரிங்களா? இந்த இந்திய அரசியலமைப்பை தனது அழகான கையெழுத்தால் எழுதியவர் யார் அப்படின்னா பிரேம் பிகாரி நரேன் ரைசாடா. பிரேம் பிகாரி நரேன் ரைசாடா என்பவர் தான் என்னது அழகான கையெழுத்தால் எழுதுகிறார். எந்த பாணினா அப்படின்னா இத்தாலிய பாணியில். என்ன பாணி? இத்தாலிய பாணியில். சரிங்களா? இப்படி இவர் எழுதுறதுக்கு எத்தனை நாட்கள் எடுத்துக்கிறாரு அப்படின்னா நூத்தி பதினான்கு நாட்கள் எடுத்துக்கிட்டாரு. இப்படி எழுதுறதுக்கு என்னது எத்தனை நாட்கள் எடுத்துக்கிட்டாரு? நூத்தி பதினான்கு நாட்கள் என்னது எடுத்துக்கிட்டாரு. சரியா? சோ அரசியலமைப்புடைய உண்மையான பிரதி எங்கு வைத்து பாதுகாக்கப்படுகிறது அப்படின்னா சரியா ஹீலியம் வாயுவால் நிரப்பப்பட்டு, சரியா ஹீலியம் வாயுவால் நிரப்பப்பட்டு சரியா நாடாளுமன்ற நூலக கட்டிடத்தில் பாதுகாக்கப்படுகிறது. ஹீலியம் வாயு, என்ன வாயு நிரப்பியிருக்காங்க? ஹீலியம் வாயுவால் நிரப்பப்பட்டு சரியா நாடாளுமன்ற நூலக கட்டிடத்தில் வைத்து என்னது பாதுகாக்கப்படுகிறது. சரியா? ஸோ இதான் இந்திய அரசியலமைப்புடையது. அரசியல் நிர்ணய சபையிலிருந்து தொடங்கி நம்ம சுதந்திரம் வாங்கி சரியா அரசியலமைப்பு எல்லாம் உருவாக்கி எல்லாமே கொண்டு வந்து என்னது குடியரசு ஆகிற வரைக்கும் என்னது பார்த்துட்டோம். சரிங்களா? ஸோ இது தொடர்ந்து உங்களுக்கு தொடர்ந்து வகுப்புகள் என்னது கொடுத்துட்டே இருப்போம். எப்போதும் எங்களோடு இணைந்திருங்கள். உங்களுக்கான வகுப்புகள் தொடர்ந்து வழங்கப்படும். சரிங்களா? எப்போதும் முத்தமிழ் பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.